இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கும் வேளையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே உட்கட்சி கலகம் வெடிக்கிறதா என்று பலரும் கேட்டிருக்கிறார்கள். சமீபத்திலே எடப்பாடி பழனிசாமியுடைய விழாவை புறக்கணித்த கே ஏ செங்கோட்டையன் இன்று மாவட்ட செயலாளர் கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருப்பதாக ஒரு சில தகவல்கள் வந்திருக்கின்றன. இன்று காலை பதினோரு மணிக்கு அவருடைய இல்லத்தில் அனைவரும் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ள உள்ளதாக தெரிகிறது. ஆனால் இப்போது வரை யாரும் சென்றதாக தெரியவில்லை. என்றாலும் கே ஏ செங்கோட்டையன் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே ஒரு மிக மூத்த தலைவர் என்ற பட்சத்திலே அவருடன் உள்ள பிரச்சனைகளை பேசி தீர்க்க எடப்பாடி பழனிசாமி தரப்பு தயாராக வேண்டும் என்று அதிமுகவில் பலரும் கருதுகிறார்கள். சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கும் வேளையிலே அதிமுகவிலே குழப்பம் வந்தால் உறுதியாக அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் சாதகமாக அமையும் என்பது பலருடைய கருத்து. எடப்பாடி பழனிசாமி தான் தான் தலைவர் என்று மீண்டும் மீண்டும் கூறி வந்தாலும் மற்றவர்களையெல்லாம் பகைத்துக் கொள்கிறாரா என்ற ஒரு யோசனையும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் இந்த பூசல் எப்படி போய் முடிகிறது என்று.